அனைவருக்கும் வணக்கம். Selvanvani சேனல் உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு, உங்கள் வீட்டில் பெரியவங்க, குழந்தைங்க, ஏன் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரை எடுத்துகிட்டு இருப்பீங்க எதுக்காவது. அந்த மாத்திரையை நம்ம சாப்பிட்றதுனால அதனால் என்ன யூஸு, அந்த மாத்திரை சாப்பிட்றது மூலியமாக ஏற்படுற பக்க விளைவுகள் என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு வெப்சைட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா tabletwise.com. இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா கீழே enter medicine or disease name அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிள் நான் ஏதாவது ஒரு டேப்லெட் நேம் வந்து சர்ச் பண்ணோம். நான் குரோசின் அப்படின்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணோன்னே கீழே நிறைய சஜஷன் கொடுத்துருக்கு. இதில் நான் குரோசின் டேப்லெட் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறேன். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட் வந்து இங்கிலீஷில் தான் வரும். வேணும்னாலும் நீங்கள் டிஃப்ரெண்ட்டான லாங்குவேஜ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் நம்ம தமிழ் லாங்குவேஜ் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணோன்னே கீழே ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா இந்த டேப்லெட் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலான டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டேப்லெட் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட்டோட சைடு எஃபெக்ட் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டேப்லெட்டோட யூசேஜ் மற்றும் சைடு எஃபெக்ட்ஸ் இது ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்கள் வீட்டில் பெரியவங்களோ குழந்தைங்களோ இல்லை நீங்களோ ஏதாவது ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டேப்லெட் பற்றின முழுமையான விவரங்களை இந்த வெப்சைட் மூலியமாக தெரிஞ்சிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வெப்சைட். கண்டிப்பாக இந்த வெப்சைட்டை பற்றி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.